ஓம் சக்தி அபிராமி சக்தியோம். டென்மார்க் பிரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாகத் தோன்றி அற்புதங்களை நிகழ்த்தி அருள்பாலித்து வரும் அபிராமி அம்மனின் அம்சமாக விளங்கும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் சுவிஸ் நாட்டை வதிவிடமாக கொண்ட Denmark Sri Abirami Upasaki அன்னையின் நீண்டகால பக்த தொண்டர்கள் திரு திருமதி சங்கர் கலா தம்பதியினரின் திருமண நாள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை. இதனை முன்னிட்டு நுவரெலியா மாவட்டத்தில் வறுமையில் கஷ்ட துன்பத்தில் வாழ்ந்து வரும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வந்துள்ள நிலையில் திரு திருமதி சங்கர் கலா தம்பதியினர் அபிராமி உபாசகி அன்னையின் அருளாசியுடன் 7/2/2025 வெள்ளிக்கிழமை 15 குடும்பங்களுக்கு தலா ரூபா 3000 பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கியுள்ளார்கள். திரு திருமதி சங்கர் கலா தம்பதியினர் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆசியுடன் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளை ஆற்றி வரும் Abirami Upasaki Annai ஏழாலைபதியில் திரு திருமதி திருநாவுக்கரசு மகேஸ்வரி தம்பதியினருக்கு தெய்வ அம்சம் கொண்ட தெய்வ குழந்தையாக அவதரித்து அவரது 9வது வயதில் அபிராமி அம்மனால் ஆட்கொள்ளப்பட்டு அச்சிறு வயதில் ஊர் மக்களுக்கு அருள்வாக்கு கூறி இன்னல்கள் தீவினைகள் களைந்து ஆசி புரிந்துள்ளார். அதன் பின் தனது பாடசாலை படிப்பை முடித்து கொண்டு தாயக போர்க்கால சூழ்நிலையால் பாதுகாப்பு தேடி டென்மார்க் நாட்டை வந்தடைந்து வாழ்ந்து கொண்டிருந்த போது அபிராமி அம்பாள் அன்னையின் கனவில் தோன்றி அபிராமி அம்மனை ஆதரித்து ஏற்றுக்கொண்டு மக்களின் கஷ்ட துன்பத்தை தீவினைகளை களைந்து ஆசி புரியும்படி கேட்டதற்கு இணங்க டென்மார்க் பிரண்டாபதி கிராமத்தில் ஓர் ஆலயம் அமைத்து தான் தோன்றி அம்மனாக வீற்றிருந்து தன்னை நாடி வரும் மக்களுக்கு அருள்வாக்கு கூறி பிணி பீடைகள் தீவினைகளை களைந்து அருளாசி புரிந்து வருகிறார். அபிராமி அம்பாளின் அவதாரமோ 1000 நாமங்களை கொண்ட அவதாரம். தாயார் ஒவ்வொரு வருடமும் மார்கழி 31ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி அளவில் தனது பூர்வ ஜென்ம தொடர்புகளை களைந்து புதிய அம்மன் அவதாரம் எடுத்து உலக மக்களின் பிணி பீடைகள் தீவினைகள் போன்றவைகளை களைந்து அருளாசி புரிவார்.
தாயார் இதுவரை 27 அம்மன் அவதாரம் எடுத்து இவ்வருடம் திரிபுர சுந்தரி அம்மனாக வீற்றிருந்து அருளாசி புரிகிறார். அத்துடன் தாயார் தாயக மக்கள் மீது கூடிய கவனம் செலுத்தி அங்குள்ள மக்களின் கஷ்டங்கள், துன்பங்கள், தீராத நோய்கள், தீவினைகளை களைந்து வறுமைகளை நீக்கி உதவிக்கரம் நீட்டி அருள் ஆசி புரிந்து வருகிறார். அத்துடன் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று சிவனொளி பாத அடிவாரத்தில் அமைந்துள்ள சிவாலயத்தில் விசேட அபிஷேக தீபாராதனை பூஜைகள் செய்து சமூகம் அளிக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்குகின்றார். மலையக மக்கள் இச்சிவாலயத்தில் நடைபெறும் பௌர்ணமி பூஜை நிகழ்வில் கலந்து லிங்கேஸ்வர பெருமானின் அருட்கடாட்சத்தையும் உபாசகி அன்னையின் ஆசியையும் பெற்று உய்யுமாறு வேண்டுகின்றோம். ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவடி வணங்கி திருவருளை பெற்று உய்வோமாக. ஓம் சக்தி அபிராமி சக்தி ஓம்.